வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து லக்னம் முதல் பன்னெண்டு பாவத்தையும் பார்க்குறோம், கிரகத்தையும் நம்ம பார்த்துருக்குறோம், பெரிய யூடியூப்பில் பார்த்துருக்குறோம், இப்போ வீடியோவாக போட்டுக்கிறோம். இது ஷார்ட்ஸில் வந்து மூணாம் பாவத்தை பற்றி சிம்பிளாக நம்ம சொல்லலாம். மூணாம் பாவம்ன்றது தான் தோள்பட்டை, நரம்பு மண்டலம், இது முக்கியமான மனம், இது எல்லாமே மூணாம் பாவம் தான். மூணாம் பாவம் யார் யாருக்கு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுதோ அவங்களுக்குலாம் அதை சார்ந்த நோய்கள் பிரச்சனைகள் எல்லாமே வரும். முக்கியமாக அதுக்கு கிரகக்காரகம் புதன், சந்திரன், இந்த ரெண்டுமே இருக்கும். இந்த ரெண்டுமே கெட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மனம் சார்ந்த நோய்கள், கண்டதெல்லாம் யோசிக்கிறது, மனம் கண்டதெல்லாம் திங்க் பண்ணி பழச நடக்க போகிறது, இது எல்லாமே திங்க் பண்ணுறதே மனம்தான். அது முக்கிய காரணம் என்னன்னா காற்று. இந்த காற்று தான் நம்மளை வந்து இயக்கிட்டு இருக்குது. ஒரு மனிதனோட இயக்கமே வந்து காற்று தான். அதுதான் அதனால தான் மிதுன ராசியில் காற்று ராசியில் வச்சுக்கிறாங்க காலபுருஷ தத்துவப்படி. அங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து உதய உபய ராசி. அது அது வந்து எப்பயுமே நிலையாகவே இருக்காது. எப்பப்போ ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு நிலையான இருக்காது. மனம் அதே மாதிரி தான், ஒரே மாதிரிலாம் நிலையாக என்றைக்குமே வாழ்க்கையில் யாருக்கும் இருக்காது. இந்த படபடப்பு, டென்ஷனு, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணமே அந்த மூணாம் பாவம் கெட்டு போய் அது தசாபுத்தியாக தான் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப அது வீரியமாக வேலை செய்யும். சின்ன வயசுலேருந்தே நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சியெலாம் கற்றுக்கணும், யோகா இதெல்லாம் நம்ம கற்றுட்டோம்னா மனம் வந்து எப்பயும் தெளிவாக இருக்கும். நடைப்பயிற்சி இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிருக்கும் போது நம்ம மனம் எப்பயும் தெளிவாகவே இருக்கும். காற்று தான், காற்றை வந்து யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து எந்த பிரச்சனையும் வராது. அந்த மனம் போன போக்கில் நம்ம போனோம்னா தான் பிரச்சனை அதிகமாக வருது. அதனால் வந்து மூணாம் பாவத்தில் நிறையா தொழில்கள்லாம் இருக்குது. ஐடி ஃபீல்டிலேருந்து எல்லாமே எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், இது சம்மந்தப்பட்ட ஃபீல்டு மூணாம் பாவம் யார் யாருக்கு நடக்குதோ அது சார்ந்த தொழில் எல்லாமே செய்யலாம். அது வந்து யூடியூப்பில் போகிறதுல என்னென்ன தொழில் செய்யலான்ட்டு அதை பாருங்கள். மூணாம் பாவம் கெட்டு போய் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். மூணாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா எழுத்துத்துறையெல்லாம் பெரிய ஆளாக வருது, கலைத்துறையில் பெரிய ஆளாக வர்றது, அப்புறம் பத்திரிக்கையில் பெரிய ஆளாக வர்றது, இது யூடியூப்பில் பெரிய ஆளாக வர்றது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா க்ரியேட்டிவ் மைண்டு. எப்பயும் இப்போ ஒவ்வொரு சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க புதுசு புதுசாக ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது இயற்கையாக அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். மூணாம் பாவம் சிறப்பாக வரவங்களுக்குலாம் சிறப்பாக இருக்கும். கெட்டு இருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதுக்கெல்லாம் வந்து மனதுக்கு வந்து இந்த ஒன்றும் மருந்து மெடிசனே இல்லை. அதுக்கெல்லாம் மூச்சு பயிற்சி, தியானம் இது மாதிரி தான் செஞ்சு வாழ்க்கையை வச்சுக்கணும். நன்றி நண்பர்களே.